யாழில் மோட்டார் சைக்கிளோட கற்றுத் தருவதாக கூறி மாணவியிடம் பாலியல் சேட்டை. காதலனுடன் சிக்கிய மனைவி சவப்பெட்டியில் இருந்து எழுந்த கணவன். கொழும்பு பேருந்தில் பெண்ணின் அந்தரங்கத்தை காணொலி எடுத்த நபர் நையப்புடைப்பு. இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். நவகமுவ பிரதேசத்தில் தனது காதலுடன் பேய் மாளிகை பார்க்க சென்ற இளம் பெண் ஒருவர் அவரது கணவரால் தாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த தம்பதியினர் சில காலமாக பிரிந்து வாழ்ந்து வரும் நிலையில் பிறிதொரு ஆணுடன் சென்றபோதே கணவர் தாக்குதல் மேற்கொண்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பெண் தனது காதலுடன் பேய் மாளிகை பார்க்க சென்றுள்ள நிலையில் அங்கு கணவன் சவப்பெட்டியில் பூத உடலாக நடித்துக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது 21 வயதுடைய மனைவியை தாக்க முயன்ற கணவர் உட்பட மோதலில் ஈடுபட்ட 12 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் தலா 1 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்க கடுவல நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளார். நவகம பிரதேசத்தில் வசிக்கும் 19 வயதுக்கும் 24 வயதிற்கும் இடைப்பட்டவர்களே பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த தம்பதியினர் சில காலமாக பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் சட்ட ரீதியாக விவாகரத்து பெறவில்லை எனவும் தெரிய வந்துள்ளது. மேலும் தாக்குதலில் ஈடுபட்ட இருதரப்பையும் சேர்ந்த 6 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வெளியேறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் பாடசாலை மாணவிக்கு மோட்டார் சைக்கிளோட கற்றுத் தருவதாக கூறி பாலியல் சேட்டை புரிந்த 44 வயதான நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவரை அவரது கல்வி நடவடிக்கைக்காக ஏற்றி இறக்கும் சேவைக்காக முச்சக்கர வண்டி சாரதி ஒருவரை மாணவியின் பெற்றோர் வாடகைக்கு அமர்த்தியுள்ளனர். நேற்றைய தினம் தனது முச்சக்கர வண்டி திடீரென பழுதடைந்து விட்டதாக கூறிய சாரதி மாணவியை தனது மோட்டார் சைக்கிளில் அழைத்து சென்றுள்ளார். இதன்போது மாணவியிடம் மோட்டார் சைக்கிள் ஓட கற்றுத் தருவதாக கூறி மாணவியை முன்னிருக்கையில் அமர்த்தி மாணவியிடம் பாலியல் ரீதியான சேட்டை புரிந்துள்ளார். வீடு திரும்பிய மாணவி இது தொடர்பில் பெற்றோரிடம் தெரிவித்ததை அடுத்து பெற்றோரால் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டது. இதனையடுத்து முச்சக்கர வண்டி சாரதியை கைது செய்த போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கொழும்பு பேருந்தில் பயணம் செய்த பெண்ணொருவரின் அந்தரங்கத்தை இளவயதை கடந்த நபர் காணொலி எடுத்த நிலையில் பேருந்து பயணிகளால் நையப்புடைக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வெள்ளவத்தை ஊடாக பயணிக்கும் கிரிபொத்கொட அங்குலான செல்லும் வழித்தடம் 154 இலக்க பேருந்திலேயே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பேருந்தில் காலை வேளை பல்கலைக்கழகம் மற்றும் வேலைக்கு செல்லும் பெண்கள் தினசரி பயணம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்றைய தினம் காலை நபரொருவர் பேருந்தில் பெண்ணை தகாத முறையில் காணொலி எடுத்ததை கண்ட அப்பெண் நபரின் அநாகரிக செயலை கண்டு வெகுண்டெழுந்து சண்டை போட்டுள்ளார். இதனையடுத்து பயணிகளும் சத்தமிட்டு குறித்த நபரை நையப்புடைத்த நிலையில் தப்பித்தோம் பிழைத்தோம் என அந்த நபர் பாதி வழியில் பேருந்தில் இருந்து குதித்து தப்பி சென்றதாக தெரிய வருகின்றது. அதேவேளை குறித்த பேருந்தில் கடந்த சில தினங்களின் முன்னரும் இப்படியான சம்பவம் ஒன்று இடம்பெற்றதாக பேருந்தில் தினமும் பயணிக்கும் பயணி ஒருவர் விசனம் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.